Solathan ninaikiran solamal thavikiran காதல் சுகமானது. பசங்களி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் தேடல் சுகமானது. சொல்லத்தான் நினைக்கிறேன் solamal thavikiran காதல் சுகமானது. வாசப்படி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் காதல் தேடல் சுகமானது. அந்தி வெயில் குளித்து மலர் மாலை சூடி வெக்கங்கள் வர வைக்கிறான். நீயே சிரித்து நான் விளையாடினாலும் தனியே அழ வைக்கிறாய். இந்த ஜீவன் இந்த உயிர் காய்ந்ததே காதல் சுகமானதே, சுகமானதே. சொல்லத்தான் நினைக்கிறேன் solamal thavikiran காதல் சுகமானது. செப்படி ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் தேடல் சுகமானதே. ஒரு பெண்ணுக்குள் இத்தனை காந்தமா எப்போ வந்து ஓரமானதே சிரிக்கின்றது. ஒரு ஓரமா ஒரு ஓரமானதை கேட்கின்றதே. திவழி போல் ஆகினாலும் தங்கள் சுகமானது வெளியால் உயிர் காய்ந்ததே காதல் சுகமானதே. சொல்லத்தான் நினைக்கிறேன் சொல்ல கவிக்கிறேன் காதல் சுகமானது. அரை ஓரமாய் வந்து வந்து பார்க்கும் தேடல் சுகமானது. அடிகழித்து மலமாலை சூடி கண்கள் வர வைக்கிறாய். தனியே சிரித்து விளையாடினாலும் ஏ அழ வைக்கிறாய். இந்த ஜீவன் இந்த காய்ந்ததே காதல் சுகமானதே. நான் நினைக்கிறேன் ஆமல் தவிக்கிறேன் காதல் சுகமானதே. லா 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 லா. உட்காந்துட்டு பாட்டை கேட்டு என் பாட்டை கேட்டு எனக்கு எது வருது என்ன செய்ய.